السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தில் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் பிறை 30 நாம் தராவீஹ் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ரமலான் மாதத்தினுடைய 30வது பிறையை யார் பூர்த்தி செய்கின்றார்களோ, 30 நாள் தராவீகை யார் நிறைவு செய்கின்றார்களோ அவர்களுடைய நன்மையை பற்றி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா இடத்திலே இதனுடைய நன்மையை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்வானாம், யா அபதி, என்னுடைய அடியானே, குல் மின் சிமாரில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய கனியிலிருந்து நீ சாப்பிடு அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அதே போன்று சுத்தமான தண்ணீரிலிருந்து அந்த தண்ணீரை நீ குளித்துக்கொள், கௌசர் என்று சொல்லக்கூடிய நீர் தடாகத்திலிருந்து நீ தண்ணீரை பருகிக்கொள். அன ரப்புக, நான் உனது ரப்பாக இருக்கிறேன், உனது இறைவனாக இருக்கின்றேன். வ அன்தனி அபுதி, என்னுடைய அடிமையாக இருக்கின்றாய் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 30வது தராவீகை யார் நிறைவு செய்கின்றார்களோ அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறார். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் அடியார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் இந்த வருடம் 30 நோன்பை நிறைவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இதற்கு அல்லாஹ்விற்கு நாம் எவ்வளவுதான் நன்றி செலுத்தினாலும் அது நன்றி செலுத்தியதாகவே ஆக முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெகுமதியை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான்.
பிறை 1லிருந்து பிறை 30 வரைக்கும் தராவீஹ் தொழுகையை யார் யாரெல்லாம் நிறைவு செய்தார்களோ அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான வளமும் வாழ்க்கையும் ரஹமத்தும் பரக்கத்தும் நீண்ட ஹயாத்தையும் நீண்ட வாழ்வையும் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து இன்னும் அதிகமான ரமலான்களை பெற்று அதிலும் அமல் செய்து அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நல்லடியார்களாக திகழக்கூடிய வாய்ப்பினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஆதமுடைய மகனை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாஉன், ஆதமுடைய மகன் அனைவருமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். ஹைருல் ஹத்தாயின் அத்தவ்வாபுன், அந்த தவறு செய்யக்கூடியவர்களிலேயே சிறந்தவர்கள் யார் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடியவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அப்ப மனிதன் தவறிழைப்பது, பாவம் செய்வது என்பது ஒரு இயல்பான ஒரு காரியம். ஆனால் அந்த பாவத்தை வருந்தி அல்லாஹ்விடத்திலே அவன் தௌபா செய்து நல் அமல்கள் செய்தான் என்று சொன்னால் அவன் செய்த அந்த பாவத்தை கூட அல்லாஹ் நன்மைகளாக மாற்றித் தருகிறான் என்று குர்ஆனுடைய வசனம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இல்லாமன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹா. பாவம் செய்றாங்க, ஆனால் சிலரை தவிர என்பதாக அல்லாஹ் சொல்றான். சிலர் பாவத்திலேயே மூழ்கி இருக்கிறாங்க, பாவம் செய்து கொண்டே இருக்கிறாங்க. அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா கவலைப்படுவதே கிடையாது. ஆனா பாவம் செஞ்சுட்டு உள்ளத்தால் என்ன செய்றாங்க, அவர்கள் கவலைப்பட்டு அல்லாஹ்ட்ட தௌபா செய்து, இல்லாமன் தாப தௌபா செய்து, வ ஆமன அல்லாஹ்வை ஈமான் கொண்டு, வ அமில சாலிஹன் வ அமில அமலன் சாலிஹன் சாலிஹா நல்ல அமல்களை செய்கின்றார்களே, உலாயிக பத்திருல்லாஹ செய்யாத்திஹிம் ஹசனா, இவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான கெட்ட விஷயங்களையும் நன்மைகளாக அல்லாஹ் மாற்றித் தருகிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இப்ப நாம் இந்த ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வைத்துக் கொண்டு நிறைய தவறுகளை நாம் செய்திருப்போம். நமக்கு தெரியாமலே பல தவறுகளை நாம் செய்திருப்போம். அந்த தவறுகளுக்கெல்லாம் பரிகாரமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சதகத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய அந்த சதகாவை கட்டாயமாக ஃபர்லாக ஆக்கியிருக்கின்றார்கள். இந்த சதகத்துல் ஃபித்ரை நாம் கொடுக்கும் பொழுது யார் இந்த சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய பாக்கியங்களை கொடுக்கிறார். யார் நிறைவேற்றவில்லையோ அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அத்தர்ஹீப் வ தர்ஹீப் என்று சொல்லக்கூடிய கிரந்தத்துல இந்த ஹதீஸை பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, நோன்பு பெருநாள் இருக்கிறதே, அந்த நோன்பு பெருநாளுடைய அந்த சதகத்துல் ஃபித்ரை யார் நிறைவேற்றுவாரோ அவர்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். யார் அந்த ஸதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றவில்லையோ அந்த அடியாருடைய நோன்பு முஅல்லகுன் பைன ஸமாஇ வல் அர்த், வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே அது தொங்கவிடப்பட்டிருக்கிறது. அது பூமிக்கும் வராது, வானத்துக்கும் போகாது, ரெண்டுக்கும் மத்தியிலே அது தொங்கவிடப்பட்டிருக்கிறது. எப்பொழுது அவர் ஸதகத்துல் ஃபித்ரை அவர் நிறைவேற்றுவாரோ அது அல்லாஹ்விடத்திலே போய் சேர்ந்து விடுகிறது. எப்படி போய் சேர்ந்து அப்படின்னு சொன்னா, பச்சை கலர் ரெக்கை உடைய ஒரு பறவையினுடைய உருவத்திலே அது பறந்து சென்று அல்லாஹ்விடத்திலே போய் சென்றடைகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறான். பச்சை நிற இரண்டு ரெக்கைகளை கொண்ட பறவையை போன்று பறந்து சென்று எங்க பறந்து போகுது? ஏழாவது வானத்துக்கு பறந்து போகுது. அந்த ஸதகத்துல் ஃபித்ரு பறந்து போய் அல்லாஹ்விடத்திலே போய் சேருகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்படி பறந்து சென்று போய் அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழே இருக்கக்கூடிய, அதாவது கிந்தில், கிந்தில் அப்படின்னு சொன்னா அந்த விளக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஆரம்ப காலத்துல என்ன செய்வாங்க, இப்பதான் லைட்லாம் நம்ம வந்து சுவிட்ச் போட்டா லைட் எரியுது. அந்த காலத்துல எல்லாம் எண்ணெய் ஊற்றி விளக்கு தான் வச்சிருப்பாங்க. அது போன்ற விளக்குகள் என்ன செய்யும், அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழாக இருக்கும். அந்த விளக்குகளை இடத்திலே கொண்டு போய் அந்த சதகத்துல் ஃபித்ர் என்ன செய்யுது, அந்த அந்த பறவை போய் அந்த இடத்துல கொண்டு வச்சிருக்கு அரிசிக்கு கீழாக. எது வரைக்கும் அந்த அடியான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து அல்லாஹ்விடத்திலே வந்து அதை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் அது அங்கேயே இருக்குது. இப்ப நம்ம சதகத்துல் ஃபித்ர்லாம் எங்க இருக்கு? அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழாக இருக்கு. அதை நிறைவேற்றக்கூடியவங்களுக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்கும். நிறைய நபர்கள் சதகத்துல் ஃபித்ரை வந்து நிறைவேற்றதே இல்லை. சில பேர் ஜக்காத்தே கொடுக்கறது இல்லை, அதுவும் கடமை. சதகத்துல் ஃபித்ரும் கடமை. இதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, நமக்கு ரொம்ப வலியுறுத்தி சொல்றாங்க. சதகத்துல் ஃபித்ர் எதுக்காக நம்ம கொடுக்கிறோம்? நம்முடைய நோன்புல ஏதேனும் தவறுகள், ஏதேனும் பாவங்கள் நாம் செய்திருந்தால் அதை மன்னிப்பதற்கு உண்டான ஒரு கஃபாராவாக, அதற்கு ஒரு பரிகாரமாக அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இந்த சதகத்துல் ஃபித்ரை நமக்கு கடமையாக ஆக்கியிருக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போல இந்த சதகத்துல் ஃபித்ரை யார் நிறைவேற்றுவார்களோ அவர்களுக்கு 10 விதமான பலன்கள் உண்டு. சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றக்கூடியவர்களுக்கு 10 விதமான பலன்கள் உண்டு. அதில் முதலாவது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய உடம்பில் இருக்கக்கூடிய, அதாவது பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த அழுக்கினை நீக்கி அவரை பரிசுத்தப்படுத்துகிறான். இரண்டாவது, நரகத்தை விட்டும் அவரை தூரமாக ஆக்கி விடுகின்றான். அதாவது நரக விடுதலை அவருக்கு கிடைத்து விடுகிறது. மூன்றாவது, அவருடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இப்ப சதகத்துல் ஃபித்ரை கொடுக்கும் பொழுதுதான் நம்ம நோன்பே கபூலாகுது. அடுத்து நான்காவது, யஸ்தௌஜிபுல் ஜன்னா, சொர்க்கம் வாஜிபாகி விடுகிறது. ஐந்தாவது, யுஹ்ரிஜுஹு மின் கபரிஹி ஆமினா, நாளை மறுமையிலே அவர் கபரிலிருந்து எழுந்து வரும் பொழுது நிம்மதி பெற்றவராக அவர் எழுந்து வருவார். ஒன்பதாவதாக, அடுத்து ஆறாவதாக, யக்பலு மா அமில மினல் ஹைராத்தி ஃபி தில்க ஸனா, இந்த வருடம் முழுவதும் அவர் செய்திருக்கக்கூடிய எல்லா விதமான அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்ப சதகத்துல் ஃபித்ரை நம்ம கொடுக்கறதுனால இந்த வருடம் முழுவதும் நான் செய்த எல்லா அமலும் அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் கபூல் செய்து கொடுக்குறான். அடுத்து ஏழாவது, நாளை மறுமை நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்து அவருக்கு வாஜிபாகி விடுகிறது. அடுத்து எட்டாவது, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை அவர் மின்னல் வேகத்திலே கடந்து செல்வார். ஒன்பதாவது, அவருடைய மீசான் என்று சொல்லக்கூடிய அந்த தராசு இருக்கு பார்த்தீங்களா, அது நன்மைகளால் கனத்தால் அது தாழ்ந்து விடும் என்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்து பத்தாவது, ஷக்கியும், ஷக்கி அப்படின்னு சொன்னா சயீத், சீதேவி தரத்துக்கு நேர் மாற்றம், அதாவது மூதேவி தரம்னு சொல்லுவாங்க. அந்த மூதேவி தரத்தினுடைய லிஸ்டில் அவருடைய பெயர் இருந்தா அல்லாஹ் அதை அழித்து சாதத்து என்று சொல்லக்கூடிய சீதேவி தரத்தினுடைய லிஸ்டில் அவருடைய பேர் அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், பதிவு செஞ்சிடறான். இப்ப சதகத்துல் ஃபித்ரை கொடுப்பவர்களுக்கு 10 விதமான பலன்கள் உண்டு என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகிறது. அதே போல சதகத்துல் ஃபித்ரை எப்ப கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்ப நமக்கு 30 பேரை நிறைவு பெற்றுருச்சு. இப்ப நாளைக்கு மகரிபிலிருந்து, அதாவது நோன்பு பெருநாளுடைய இரவு நமக்கு ஸ்டார்ட் ஆகும். அந்த மகரிபிலிருந்து என்ன செஞ்சலாம், ஒரு நாளைக்கு இன்னைக்கு கொடுக்கலாம், நாளைக்கு கொடுக்கலாம். ஆனா நோன்பு பெருநாளுடைய அந்த பிறை நம்ம என்ன செய்யறோம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அன்னைக்கு மகரிபிலிருந்து நோன்பு பெருநாள் தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடணும், அந்த சதகத்துல் ஃபித்ரை கொடுத்துடணும். கொடுத்துட்டு தான் எங்க வரணும், தொழுகைக்கு நம்ம வீட்டில இருந்து புறப்பட்டு வரணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவாங்க. ஒரு தடவை உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுகைக்கு முன்னாடி கொடுக்க வேண்டிய அந்த சதகத்துல் ஃபித்ரை மறந்துட்டாங்க, கொடுக்கறதுக்கு மறந்துட்டாங்க. அதற்கு பகரமா என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு அடிமையை உரிமை விட்டாங்க. இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இவன் நான் சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கறதுக்கு நான் மறந்துட்டேன், அதுக்கு பகரமாக ஒரு அடிமையை உரிமை விட்டுட்டேன் அப்படின்னு இந்த செய்தியை போய் சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா உஸ்மான், உஸ்மானே, நீங்க கொடுக்கக்கூடிய சதகத்துல் ஃபித்ர் நீங்க மறந்துட்டேன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த சதகத்துல் ஃபித்ர் அதுக்கு பகரமாக நீங்கள் 1000 அடிமைகளை, மிஅத்த ரகபா, 100 அடிமைகளை நீங்கள் உரிமை விட்டாலும் அந்த நீங்க கொடுக்கக்கூடிய சதகத்துல் ஃபித்ருக்கு அது ஈடாக முடியாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க ஒரு அடிமையை உரிமை விடுவது அப்படிங்கிறது வந்து நம்ம கொடுக்கக்கூடிய சதகத்துல் ஃபித்ருங்கிறது ஒரு 100 ரூபா அல்லது ஒரு 200 ரூபா, அதிகபட்சம் போனா ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருந்தாங்கன்னா 500 ரூபா தான். ஆனா ஒரு அடிமையை வாங்கி உரிமை விடுறதுங்கிறது நம்ம காலத்துல பொறுத்த வரைக்கும் வந்து சொன்னா எப்படிங்க 10, 15, 20,000 ரூபாய் கிட்ட வரும், இன்னும் அதிகமாகவும் வரும் சொல்ல போனா. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்க சதகத்துல் ஃபித்ரை கொடுக்க மறந்துட்டேன்னு நீங்க சொல்றீங்க, அதுக்கு பகரமாக நீங்க 100 அடிமைகளை உரிமை விட்டாலும் அந்த சதகத்துல் ஃபித்ர் கொடுத்த நன்மையை நீங்க பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சதகத்துல் ஃபித்ர் என்பது எந்த அளவுக்கு மிக முக்கியம் வாய்ந்த ஒரு அமல் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மக்ரிபிலிருந்து பெருநாள் தொழுகைக்கு வருவதற்கு முன்பதாக இந்த ஸதகத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய இந்த உயர்தரமான ஒரு அமலை பரிபூர்ணமான முறையில் நிறைவேற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தையும் பெறக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹ் புரிவானாக. அந்த ஸதகத்துல் ஃபித்ருடைய அனைத்து பலன்களையும் நமக்கு அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.